Praise Lord. பிரச்சனை சண்டைன்னு வரும்போது கோவப்படுற ஆளை விட கோவப்பட அமைதியாக ஹேண்டில் பண்ணுறான்ல, அவன் தான் ரொம்ப டேஞ்சரஸ். கோவப்படுற ஆளே நம்ம ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும், அவனை ஈஸியாக ரீட் பண்ண முடியும். அவன் மனசில் என்ன நினைக்கிறான்றதை நம்மளால் ஈஸியாக ரீட் பண்ணி அவனை புரிஞ்சிக்க முடியும். ஆனால் கோவப்படாம அமைதியாக இருக்கிறான்ல, அவனை உங்களால் ரீட் பண்ணவே முடியாது. அடுத்த மூவ் அவனோடது எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் கோவப்படுறது விருப்பப்படுற விஷயம் கிடையாது, அது வீரமும் கிடையாது. வீரத்துக்கும் கோபத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஸோ கோவப்படுறவன் முட்டாள்னு சொல்லப்பட்டிருக்கு பைபிளில். இந்த உலகம் அதான் சொல்லுது. கோவப்படுறனால நம்ம எதையும் சாதிக்க முடியாது. ஸோ கோவப்படாமல் தன் நிலையை அறிந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஞானமாக செயல்படுறான் தெரியுமா, அவன் தான் புத்திசாலி. ஸோ பைபிள் அதான் சொல்லுது. நம்ம லைஃப்லேயே நம்ம சில பேரை பார்த்துருப்போம், நம்மக்கிட்ட நல்லா பேசுகிற மாதிரி பேசி நம்மளை ட்ரிகர் பண்ணி நம்ம வாயிலேருந்தே வாங்கி நம்மளையே கடைசியாக பிடிச்சி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி யார்கிட்டையும் மாட்டிக்காதீங்க. நம்மளை யாராவது ட்ரிகர் பண்ணி நம்மளை யூஸ் பண்ணுறவங்க கிட்ட தயவு செய்து ஞானமாக செயல்படுங்க. God bless you. Thank you.